வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு காலை சாப்பாடு எப்படி செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போகிறோம் தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: கறிமிளகாய், கேரட், கோவா, கேல், முட்டை, வெங்காயம், கோதுமை மா, உப்பு, எண்ணெய். முதல்ல நாங்கள் இதோட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம். இப்போ கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இதில் பார்த்தீங்கன்னா கேரட், வெங்காயம், கறிமிளகாய், கேல் கீரை, கோவாயெல்லாம் சின்னதா மெல்லிசா வெட்டி வச்சிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு, மாமுட்டை இதுகள் இருக்கு. இப்போ இதோட இதை கலந்து கொள்ள போறேன். வாங்க இப்படி கலந்து செய்வோம் என்று தொடர்ந்து பார்ப்போம். இப்போ வந்து நான் இதுக்கு உப்பு போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, நான் பெற தட்டி ஒரு தேக்கரண்டி உப்பு தூள் போட்டிருக்கிறேன். இது வந்து கோதுமை மா. பாருங்க, 1 2 3 மேசக்கரண்டி அப்படி கோதுமை மா எடுத்திருக்கிறேன். இதுல வந்து நல்லெண்ணெய் இருக்குது பாருங்க, சீசம் ஆயில் இருக்குது. இதுல வந்து நான் 1 2 3 மேசக்கரண்டி எப்படி எடுத்திருக்கிறேன். எடுத்து இதை நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். கலந்து கொள்றது கஷ்டமா இருக்கிறபடியா நாங்கள் இந்த சட்டியை மாற்றி கலந்து கொள்வோம். இதண்டா அகலமா இருக்கிறபடியா எங்களுக்கு ஈஸியா இருக்கும் கலக்கிறதுக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்போ மாவும் உப்பும் நல்லா கலந்து இந்த மிரக்கறி எல்லாம் நல்லா பசத்தன்மையா ஒட்டுற தன்மையா வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நாங்கள் இந்த முட்டையை அடிச்சு இதுக்கு விட்டு கொள்ளுவோம். முட்டையை உடைச்சு ஊற்றி கொள்ளுவோம். ஒரு கொஞ்சமா உப்பும் போட்டுக்கொள்வோம். நாங்கள் உப்பு போட்டு நல்லா பாருங்க, முட்டையை உடைச்சிட்டேன். இனி நாங்கள் இதுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு விட்டு இப்போ இதை கலந்து விட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு இதால கலக்கிறத விட கையால கலக்கிறது தான் நல்லா கலப்படும் முட்டையும் இந்த மிளகறிகளும். நாங்கள் நல்லா இந்த மிளகறியை இப்படி கையால கசக்கி இது செய்தோம்னா இதுல இருந்து சாறும் இறங்கி நாங்கள் தண்ணியே கலக்க தேவையில்லை. பாருங்க, முட்டை மா எண்ணெய் தான் கலந்துருக்கிறோம். பாருங்க பாருங்க, இப்ப நல்லா கலப்பட்டுட்டு இனி எப்படி நாங்கள் அடுப்புல வச்சு செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. இப்ப சட்டியை ஹீட் பண்ணுவோம். இப்ப பாத்தீங்கன்னா சட்டி எங்களுக்கு ஹீட் ஆகிட்டுது. இப்ப நான் பாருங்க ஒரு கொஞ்சம் போலதான் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஒரு மேசக்கரண்டி அப்படியே எண்ணெய் எடுத்து நீங்கள் இப்படி எல்லா இடமும் விட்டுக்கொள்ளுங்க. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எப்படி விட்டுருக்கிறேன்னு. இப்ப இது வந்து சூடாகட்டும். இப்ப பாருங்க, எண்ணெய் சூடாகிட்டு சூடாகி முடிய நாங்கள் மரக்கறி எல்லாம் கலந்து வச்சிருந்த நாங்கள்லாம் முட்டையில அப்ப அதை எடுத்து இதுல நடுவுல தட்டி கொள்ளுவோம். பாருங்க, இப்படியே வச்சுட்டு நீங்கள் நல்லா எல்லா இடமும் மெல்லிசா நிரப்பி வருவீங்க. பாருங்க, இப்ப பாருங்க, நாங்கள் இப்படியே அடி கொடுத்து இப்படியே மெல்லமா எடுத்து பிரட்டி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இதுல வந்து வெங்காயம், கோவா, கறிமிளகாய், கேல், கீரை, கேரட் எல்லாம் நாங்கள் பச்சையாவே சாப்பிடலாம். ஆனபடியா நாங்கள் அரை அவியல்லையே நாங்கள் சாப்பிட்டுக்கொள்ளலாம். எங்களுக்கு சத்தம் அப்படியே முழுசா கிடைக்கும். பாருங்க, பெருசா எண்ணெய் இல்லை, தண்ணி இல்லை. பாருங்க எப்படி எங்களுக்கு நல்லபடியா பிரண்டு வந்துட்டு நல்ல லோ ஹீட்ல வச்சு கொண்டுதான் நாங்கள் இதை செய்து எடுக்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு எரிய தொடங்கிடும். பாருங்க, லோ ஹீட்ல வச்சிருக்கே உங்களுக்கு பார்க்க தெரியும் புகையா வருது. ஆனபடியா நாங்கள் நல்ல லோ ஹீட்ல வச்சு செய்து எடுத்துக்கொள்ளணும். இப்ப பாருங்க, எங்களுக்கு இது ரெடி ஆகிட்டது. இப்ப நான் இதை இறக்கி கொள்ள போறேன். நீங்கள் இப்படியே இப்படியே மடிச்சு விட்டு இப்படியே எடுத்துக்கொள்ளலாம்.
பிறகு நாங்கள் திரும்பவும் ஒரு கொஞ்சம் போல எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். நீங்கள் நல்லெண்ணெய் வந்து எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்ல ஒரு எண்ணெய். ஆனபடியாக நீங்கள் அதை விடுறத பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் உடல் எடை குறைக்க விரும்புகிறவர்கள். பாருங்க, இப்படி வதங்கி வரையக்குள்ள நடுவில் நீங்கள் கொஞ்சம் கிளறி இப்படி விட்டு போட்டு இதுலையும் நீங்கள் முட்டையை அடித்து ஊற்றி அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, இப்போ வந்து நாங்கள் இதை பிரட்டி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, நடுவில் முட்டை பாருங்க, அப்படியே மெல்லமாக அடுத்து நாங்கள் பிரட்டி விட்டுக் கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதையும் இறக்கி கொள்ளுவோம். பாருங்க, நல்ல மெல்லிசா நாங்கள் தட்டி விட்டுக் கொள்வோம். பாருங்க, இப்போ ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு இனி நாங்கள் மற்ற பக்கம் பிரட்டி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, பாருங்க, அவிஞ்சிட்டு நாங்கள் இனி இறக்கி கொள்ளுவோம்.
இறக்கி போட்டு நாங்கள் இதற்கா துடைச்சி எடுப்போம். ஏன்னா ஒட்டி இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு கருகி கொண்டு போகுது. ஆனபடியாக நாங்கள் அதற்கா வடிவா துடைச்சி விட்டுக்கொள்வோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு துடைச்சி எடுத்துட்டு சொட்டு போல எண்ணெய் விடுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் நாங்கள் ஒரு எண்ணெய் இந்த அளவு உங்களுக்கு கணக்கு எண்ணெய் தேவையில்லை. இப்போ நாங்கள் இதை தட்டி கொள்வோம். இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் சுட்டெடுத்து கொள்ளுவோம். நாங்கள் செய்தெடுத்த சாப்பாடு இருக்கு. இதை வந்து ஒரு இரவு சாப்பாடு அல்லது காலை சாப்பாடாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து சில்லி ஆயில், சில்லி சோஸ், சம்பல் இதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.